நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சமூக வலைதளங்களில் இதை செய்தால் மூன்று ஆண்டுகள் சிறை, மூன்று லட்சம் அபராதம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சமூக வலைதளங்களை பயன்படுத்துவோருடைய எண்ணிக்கையானது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்நிலையில் சமூக வலைதளங்களில் பதிவிடுவோருக்கு மிக முக்கியமான அறிவிப்பொன்றை சென்னை பெருநகர காவல்துறை தன்னுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் பிறரின் புகைப்படங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை அனுமதி இல்லாமல் வெளியிட்டால் கடுமையான தண்டனை கிடைக்கும் என்றும் லட்சக்கணக்கில் அபராதம் செலுத்த நேரிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிவிப்பில் ஆன்லைனில் தனி உரிமையினை மதிக்கவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் பிரிவு அறுபத்தி ஆறு இ படி தனிநபரின் படங்களை அனுமதியின்றி சமூக வலைதளத்தில் வெளியிட்டால் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது மூன்று லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சைபர் கிரைம் குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் அவசர உதவி பெறுவதற்கான லைஃப் லைன் எண் மூலம் புகார் தெரிவிக்கலாம். தேசிய சைபர் கிரைம் உதவி எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண் மூலம் பாதிக்கப்பட்ட நபர்கள் புகார் அளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ஒரு தனிப்பட்ட நபருடைய தகவல்களை அவங்களுடைய உரிய அனுமதி இல்லாமல் நம்ம பதிவிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் மூன்று ஆண்டுகள் வரைக்கும் சிறை அல்லது மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் அப்படிங்கிற சைபர் கிரைம் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா அவங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியும் சொல்லியிருக்காங்க.